அருக்கு மங்கையர் மலரடி வருடிய கருத்தறிந்து பின் அரைதனில் உடைதனை அவிழ்த்தும் அங்குள அரசிலை தடவியும் இருதோளு ரணைத்தும் அங்கையின் அடிதொறும் நகமிழ உதட்டை மென்றுபல் இடுகுறி கழுமிட அடிக்களந்தனில் மயில் குயில் புறவென மிகவாய்விட துருக்கும் அங்கியின் மெழுகென உருகிய சிரத்தை மிஞ்சிடும் அனுபவம் ஒரு பலம் உறக்கை இன்கனி நிகரென இலகிய முலைமேல் வீழ்ன. துருக்கும் அங்கியின் மெழுகென உருகிய சிரத்தை மிஞ்சிடும் அனுபவம் ஒரு பலம் உறக்கை இன்கனி நிகரென இலகிய முலைமேல் வீழ்ன. துருக்கலங்கிமை உருகிட அமுதுகு பெருத்த உந்தியின் உருகிமை உணர்வர உடைக்கி துங்கன கலவியை மகிழ்வது தவிர்வேனோ. இருக்கு மந்திரம் எழுவதை முனிபெற உரைத்த சம்பிரம சரவண பவகுக இதத்த இங்கிதம் இலகிய ஆறுமுக எழில்வேலன் ரிலக்க நங்கெழும் இயலிசை கழுமிக விரிக்கும் அம்பல மதுரித கவிதனை இயற்று செந்தமிழ் விதமொடு புயமிசை புனைவோனே. செருக்கும் அம்பலம் இசைதனில் அசைவுற நடித்த சங்கரர் வழி வழி அடியவர் திருக்குறுந்தடி அருள் பெற அருளிய குருநாதர். திருக்கொழுந்தையுமென அவர் வழிபடு குருக்கள் இந்திரமென வரு பெரியவர் திருப்பரங்கிரி தனிலிறை சரவண பெருமாளே.